வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒரு விடயம். நான் இதை இங்கே வந்து பகிர போகிற விடயம் வந்து என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தை தான் நான் இங்கே சொல்ல போகிறேன். இந்த அனுபவம் வந்து இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்வோம் என்று எதிர்பார்க்கிறவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும். நீங்கள் இலங்கையிலிருந்து இப்பொழுது ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிற அல்லது இலங்கையிலிருந்து நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற முக்கியமான பல்வேறு பிரச்சனைகளில் வந்து முதலாவது பிரச்சனையாக இருக்கிறது, வெளிநாடு ஒன்றுக்கு நீங்கள் செல்லணும் என்று சொன்னால் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு passport ஒன்று இருக்கணும். ஆக இந்த அனுமதிக்கப்பட்ட passport எப்படி எடுக்கிறது, அது தொடர்பான விடயங்கள், அதில் ஏற்படுகின்ற சிக்கல்கள், நான் இந்த என்னுடைய passport என்னுடைய மகனுக்கும் அல்லது என்னுடைய மனைவிக்கும் நான் எடுக்க passport எடுக்கும்போது நான் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் என்னன்றதை தான் நான் இங்கே சொல்ல போகிறோம். இது உண்மைக்கும் உண்மையானதும் அதே சந்தர்ப்பத்தில் நான் என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தை தான் பகிர போகிறேன். நான் இரண்டு வகையான முயற்சிகளை செஞ்சிருந்தேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண மெத்தடில் வந்து நார்மல் சர்வீஸில் passport எடுக்கிறதும், அதே சந்தர்ப்பத்தில் ரெண்டாவது மெத்தட் நான் முயற்சி செஞ்சிருந்தேன் ஒரு எமர்ஜென்சி சிஸ்டத்தில் எடுக்கிறதும். நான் மகனை பொறுத்த வரைக்கும் மகனுக்கு வந்து ரெண்டு பேரும், அதாவது நீங்கள் 16 வயதுக்கு குறைந்த ஒரு பிள்ளைக்கு passport எடுப்பீங்களா இருந்தால் அவருக்கான passport வந்து கட்டாயமாக பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே, நீங்கள் பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே, அம்மா மற்றும் அப்பா, தாய் தந்தை ரெண்டு பேருமே நீங்கள் பங்கு பெற்ற வேண்டும். அதுக்கான அட்டண்டன்ஸும் கூட இருக்கணும். ஆகவே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களோட மகனுக்கு வந்து எமர்ஜென்சி சர்வீஸில் நான் passport எடுத்தேன். ஏன்னு சொன்னால் எனக்கான எமர்ஜென்சியை நான் ஃபொரினுக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தது. அப்போ 2 டேஸுக்குள்ளே எடுக்கணுன்றதுக்கான எமர்ஜென்சி சர்வீஸுக்குள்ளே எடுத்தேன் நான். அதே சந்தர்ப்பத்தில் நான் மனைவிக்கு வந்து அப்ளை பண்ணிக்க நான் அவருக்கு வந்து சாதாரண சர்வீஸில் தான் passport apply பண்ணான். உண்மையாக அந்த சாதாரண சர்வீஸ் எமர்ஜென்சி சர்வீஸில் இருக்கிற விடயங்கள், அதாவது எவ்வாறான பிரச்சனைகளை எதிர்நோக்கிறோம், அது தொடர்பான விடயங்கள் என்னது, அது தொடர்பாகத்தான் நான் இப்போ பார்க்க போகிறேன். அதற்கு முதல் நார்மலாக நீங்கள் முதலாவது நான் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது சாதாரண சர்வீஸில் இருக்கிற பிரச்சனைகள், அதில் இருக்கிற குளறுபடிகள், அல்லது வந்து அது தயாரிக்க அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்க நீங்கள் எதிர்நோக்க போகிற பிரச்சனைகள், அதை எவ்வாறு முகம் கொடுக்கலாம், அதுக்கு அல்லது அந்த பிரச்சனைகள் வந்து விடுபடுறதுக்கான வழிவகைகள் என்னன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறது வந்து முதலாவதாக வந்து எப்படி பேசிக்காக ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுற சிஸ்டம் தான். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது நீங்கள் passport எடுக்க போறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான முதலாவது விடயமாக நீங்கள் செய்ய வேண்டியது ஆன்லைனில் உங்களுக்கான அப்ளிகேஷனை புக் பண்ணணும், அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணணும். இந்த ஆன்லைனில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்க நீங்கள் என்னென்ன விடயங்கள் செய்யணுன்றதை வாங்க வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து என்னுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சாதாரண முறையிலேயோ அல்லது வந்து எமர்ஜென்சி மெத்தட்லேயோ நீங்கள் passport எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் அதற்கான இலகுவான வழிநடைகளை ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் இங்கே உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ பார்க்கலாம் எப்படி அதை செய்கிறேன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக வந்து நீங்கள் எங்களோட ஸ்ரீலங்கண்ட passport website, அதாவது இ சர்வீஸிற்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான சர்வீஸ் வந்து தமிழ், ஆங்கிலம் மற்றும் இங்கிலீஷ் மெத்தடில் இருக்கும். இந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் மை அப்பாயின்மெண்ட்டை கிளிக் பண்ணிக்க உங்களுக்கான மொபைல் நம்பரை நீங்கள் என்டர் பண்ண வேண்டிய ஒரு சர்வீஸ் இருக்கும். இந்த மொபைல் நம்பரை நீங்கள் என்டர் பண்ணிக்க உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு சொன்னால் உங்களுக்கான ஓடிபி வந்து உங்களோட மொபைல் நம்பரில் கிடைக்கும். ஸோ அந்த ஓடிபியை பேஸ் பண்ணி நீங்கள் ஓடிபியை இங்கே நீங்கள் என்டர் பண்ணிக்க உங்களுக்கான ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான அந்த ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது நீங்கள் எந்த மெத்தடில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இப்போ 18 வயதுக்கு உட்பட்ட 16 வயதுக்கு உட்பட்ட ஆட்களாக இருந்தால் நீங்கள் பேரண்ட்ஸ் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பரை கொடுக்கலாம். அல்லது நீங்கள் உங்களுக்கு 16 வயதுக்கு மேற்பட்டவர்னு சொன்னால் நீங்கள் நீங்களாகவே இதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளலாம், அதில் பிரச்சனை இல்லை. இந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு முன்னுக்கு நீங்கள் கட்டாயம் வந்து உங்களுக்கான ஃபோட்டோஸ், இந்த ஃபோட்டோஸை நீங்கள் எடுத்து வச்சிருக்கணும். இது மிக முக்கியம். ஏன்னா அப்ளிகேஷன் செய்ய வந்து ஃபோட்டோஸ் மிக முக்கியம். இதை நீங்கள் உங்களோட OTP நம்பரை கொடுத்ததுக்கு பிறகு உங்களுக்கு பாருங்கள் ரெண்டு மெத்தட் கிடைக்குது. ஒன்று அர்ஜென்ட் சர்வீஸில் கிடைக்குது, அப்படி இல்லைன்னா நார்மல் சர்வீஸில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அவசர பிரிவில் அல்லது அர்ஜென்ட் சர்வீஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்க வந்து அதுரமான விடயங்கள் என்னன்றதை நான் அந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன். இங்கே மிக முக்கியமான விடயம் இந்த நோபல் சர்வீஸில் அப்ளை பண்ணிக்க நீங்கள் எதிர்நோக்கிற பிரச்சனைகள் என்னது, அதை எப்படி செய்கிறன்றதான். நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நார்மல் சர்வீஸில் அப்ளை பண்ணிக்க உண்மையாகவே ஒரு மிக முக்கியமான, அதாவது இப்போ இருக்கிற சிஸ்டம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிஸ்டமாக இல்லைன்றதை நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் முதலெல்லாம் passport கேட்க வந்து ஒரு 10 ஹவர்ஸ் சாரி 4 ஹவர்ஸுக்குள்ளே எடுத்துடலாம். ஆனால் இப்போ 10 ஹவர்ஸ். இங்கே நார்மல் சிஸ்டத்தை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் வரும். பாருங்கள், அதில் கொழும்புக்கான டேட் இருக்குது, எந்த டேட்டுன்னு சொல்லி நீங்கள் அந்த டேட்டை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கான இமிக்ரேஷன் பிரான்ச் நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணுறீங்க. இதை செலக்ட் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு passport ஆல்ரெடி இருந்தால் நீங்கள் அதை உங்களோட passport நம்பரை இங்கே கொடுக்கணும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் I don't have பாஸ்போர்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னேன் நீங்கள் ஃபோட்டோ ஸ்டூடியோவில் ஃபோட்டோ எடுத்துருக்கணும். இந்த ஃபோட்டோஸ் வந்து அங்கீகரிக்கப்பட்ட இடத்துல தான் எடுக்கணும். அதுக்கு பிறகு நீங்கள் இங்கே வந்து உங்களுக்கான ஃபோட்டோஸுக்கான அக்னாலேஜ்மெண்ட் நம்பர் இருக்கும், அந்த ஸ்லிப் நம்பர் இருக்கும். அந்த ஸ்லிப் நம்பரை நீங்கள் இங்கே என்டர் பண்ணிக்க வந்து உங்களுக்கான அந்த ஸ்லிப் நம்பர் வேலிடேட்டாக இருந்தால், அதாவது நீங்கள் எடுத்த ஃபோட்டோ passport ஆஃபீஸுக்கான ஆன்லைனில் அப்லோட் பண்ணி இருக்கிற மாதிரி இருந்தால் அது இங்கே என்ன செய்யும்னு சொன்னால் வேலிடேட் ஆகும். இதுக்கு பிறகுதான் நீங்கள் உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணணும். ஆகவே passport நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் 16 வயதுக்கு மேற்பட்ட ஒரு ஆளாக இருந்தால் உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் மிக முக்கியமானதாக இருக்கும். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் சரியாக கொண்டு போங்க. ஏனென்று சொன்னால் நீங்கள் பிழையான டாக்குமெண்ட்ஸ்ன்றதை கொண்டு போக வைக்க, பிழையான விடயங்களை அங்கே நீங்கள் எந்த கொண்டு போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதை passport எடுக்கிறதுக்கு வந்து 2-3 நாள் மினக்கட வேண்டியிருக்கும். நார்மலாக எல்லா டாக்குமெண்ட்ஸும் சரியாக இருந்தாலும், எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக இருந்தால் கூட உங்களுக்கான passport எடுக்கிறதுக்கு இப்போ வந்து 13லேருந்து 14 மணித்தியாலத்துக்கு மேலே எடுக்குதுன்றதான் உண்மையான விடயம். இது வந்து மெருகூட்டப்பட்ட விடயம் இல்லை. நாங்கள் பட்ட அனுபவம், எங்களுடைய ரியல் லைஃப்பில் நாங்கள் பட்ட அனுபவத்தை தான் நான் இங்கே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் வந்து இன்றைக்கு நார்மலாக வந்து இது முதலாவது நான் அப்ளிகேஷனை இந்த ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட்டை போட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணி பேமெண்ட்டாக செஞ்சு, அதுக்கு பிறகு நான் செஞ்சது வந்து போய் விசிட் பண்ணி ஃபிங்கர் பிரிண்ட் செஞ்சு இது தொடர்பான விடயங்கள் ஃபுல் ஸ்டோரியும் நான் இங்கே உங்களுக்கு சொல்கிறேன். அவை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நான் உங்களுக்கு எல்லா விடயங்களையும் இங்கே சொல்கிறேன். ஸோ நீங்கள் முதலாவது நீங்கள் செஞ்சது வந்து இங்கே ஆன்லைனில் அப்ளிகேஷன் போட்டதுக்கு பிறகு உங்களுக்கான ஃபோட்டோஸுக்கான அந்த கோடை, ஃபோட்டோஸுக்கான உங்களுக்கான ரெஃபரன்ஸ் நம்பரை நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க. இதை அப்ளை பண்ணதுக்கு பிறகு உங்களுக்காக முதல் அடுத்ததாக கேட்கப்படுற விடயம்தான் உங்களுடைய பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ். ஸோ இதை நீங்கள் எல்லாத்தையும் அட்ரஸ்லேருந்து எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணுவீங்க. இந்த பேசிக் இன்ஃபர்மேஷன் அப்ளை பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டி வரும். என்னோட தனிப்பட்ட ஐடியா, நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடுறதுக்கு முதலே உங்களுக்கு தேவையான என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவையோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து வச்சுக்கொள்வது எங்களுக்கு மிக முக்கியமானதாக இருக்கும். நீங்கள் எடுத்து வச்சிருக்க வேண்டிய டாக்குமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக முக்கியமாக உங்களுடைய பேர்த் சர்டிஃபிகேட். இந்த பேர்த் சர்டிஃபிகேட் கட்டாயம் 6 மாதங்களுக்கு உள்ள எடுத்த வேலிடேட்டான அதாவது வேல்யூவான பேர்த் சர்டிஃபிகேட்டாக இருக்கணும். அதாவது உங்களோட பேர்த் சர்டிஃபிகேட் நீங்கள் இன்றைக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னு சொன்னால் இன்றையிலிருந்து ஒரு 6 மாதத்துக்கு முதல் எடுத்ததாக, அதாவது 6 மாதத்துக்கு உள்ள எடுத்ததாகத்தான் இது இருக்கணும். 6 மாதத்துக்கு மேற்பட்ட டேட்டில், அதாவது இப்போ ஜனவரின்னு சொன்னால் நீங்கள் உங்களோட பேர்த் சர்டிஃபிகேட் வந்து ஆகஸ்ட்டுக்கு பிறகு எடுத்ததாக இருந்திருக்கணும். அப்படி இருக்கே தான் உங்களுக்கான அப்ரூவல் கிடைக்கும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் திரும்பவும் பேர்த் சர்டிஃபிகேட் எடுக்க வேண்டி வரும். ஆகவே இந்த டாக்குமெண்ட்ஸை மிக மிக கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு அடுத்தபடியாக இருக்கிற ரெண்டாவது விடயம்தான் உங்களுக்கான பேர்த் சர்டிஃபிகேட்டுக்கு அடுத்தபடியாக நீங்கள் ஃபோட்டோஸுக்கான ஸ்கிரீன், அந்த ஃபோட்டோ நீங்கள் எடுக்க passport ஆஃபீஸுக்கு தேவையான ஃபோட்டோ வந்து பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட இடத்துல தான் நீங்கள் எடுக்கணும். அதுக்கான அந்த ஸ்லிப் நீங்கள் வச்சிருக்கணும், அந்த பற்றிச்சீட்டை நீங்கள் வச்சிருக்கணும். அதுவும் மிக முக்கியமான ஒரு விடயம். இதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் வச்சிருக்க வேண்டியது அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எழுத்து பிழை இல்லாமல் சரியான ஆங்கில எழுத்துலேயோ அல்லது வந்து சரியான மெத்தடில் ஒரு எழுத்து பிழை கூட இல்லாமல் நீங்கள் உங்களுக்கான எல்லாத்தையும் ஃபில் பண்ணி அதுக்கான டாக்குமெண்ட் செஞ்சு வச்சிருக்கணும். இவை இப்போ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் உங்களோட சர்டிஃபிகேட், இதை விட இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் சொல்கிறேன். நீங்கள் படிச்சிருக்கிறீர்கள், உங்களுடைய கல்வித்தகமைக்கு அடிப்படையில் உங்களுக்கான தொழிலை வந்து உங்களோட பாஸ்போர்ட்டில் போடுறது வந்து பெஸ்ட் ஐடியான்னு சொல்லுவோம். நீங்கள் ஃபாரினுக்கு வந்து வேலை செய்யக்க அது பெஸ்ட் ஐடியாவாக இருக்கும். ஆகவே நீங்கள் அதற்கான டாக்குமெண்ட், உங்களோட எஜுகேஷன் டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, அங்கீகரிக்கப்பட்டதாக இருக்குமா இருந்தால் நீங்கள் அதையும் ஒன்று ஒரு ஸ்கேன் பண்ணி கூட ஃபோனில் PDF கன்செப்டில் வச்சுக்கொள்வது பெஸ்ட் ஐடியாவாக இருக்கும். இதுக்கு பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய அடுத்த விடயம் தான் அப்ளிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மொபைல் நம்பரை கொடுக்குறீர்கள், மொபைல் நம்பருக்கு OTP number வரும். இந்த OTP number மூலம் நீங்கள் உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷனுக்குள்ளே போறீர்கள். ரெஜிஸ்ட்ரேஷனுக்குள்ளே என்ட்ரு ஆனதுக்கு பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது எமர்ஜென்சி சர்வீஸாக இல்லைன்னு சொன்னால் நார்மலாக. ஆகவே நார்மலாக செலக்ட் பண்ணுறீர்கள். நார்மலில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகிறீங்க. உங்களோட ஃபோட்டோஸுண்ட பாஸ்போர்ட்டுக்கு நீங்கள் எடுத்த ஃபோட்டோஸுண்ட அக்னாலேஜ்மெண்ட் நம்பரை நீங்கள் ரெஃபரன்ஸ் நம்பரை வந்து என்டர் பண்ணுறீர்கள். அது வேலிடேட் ஆகிட்டுன்னு சொன்னால் அதுக்கு பிறகு நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறீர்கள். இந்த டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய விடயம் உங்களுக்கான பேமெண்ட். இப்போ நார்மல் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் 10,000 ரூபாய் பே பண்ணுறாங்க. நாங்கள் 10,000 ரூபாய் தான் பே பண்ணுறாங்க.
ஸோ ஆல் கண்ட்ரி passport எல்லா நாடுகளுக்கும் செல்லக்கூடியமான passport எடுக்க வந்து நீங்கள் 10,000 ரூபாய் பே பண்ணித்தான் அதுக்கான பாஸ்போர்ட்டை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே அதுக்கான பேமெண்ட் லிங்க், உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபிகேஷன் ஆன்லைனில் செய்யப்பட்டு எல்லாமே அப்ரூவ்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க, உங்களுக்கான பேமெண்ட் லிங்க் அனுப்பிவிடும். நீங்கள் இந்த பேமெண்ட் லிங்கில் பேஸ் பண்ணி உங்களுக்கான பேமெண்ட்டை நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். உங்களோட கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு மூலம் இந்த பேமெண்ட் செய்கிறதுக்கான வசதிகளும் அங்கே இருக்குது. இப்போ நான் இதுவரைக்கும் சொன்னது வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஆக்டிவிட்டி. அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டு அழகாக உங்களோட ஸ்மார்ட் ஃபோன்லேயோ அல்லது வந்து உங்களோட லேப்டாப்லேயோ நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். அல்லது இதுக்கு நீங்கள் வந்து கட்டாயம் ஒரு இடத்துல போய் பேமெண்ட் கொடுத்து தான் செய்யணுன்ற தேவைப்பாடு கூட இல்லை. இதுக்கு பிறகு உங்களுக்கான ஒரு டேட் தருவாங்க. அதாவது ஃபிங்கர் பிரிண்ட் நீங்கள் செய்கிறது போய் வைக்கிறதுக்கான டேட் தருவாங்க. இந்த ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிற டேட்ல இருந்து தான் உங்களுக்கான பிரச்சனைகள் எங்களுக்கு ஆரம்பிச்சது, உங்களுக்கும் ஆரம்பிக்கலாம். ஆக மிக கவனமாக இதில் இருக்கணும். நீங்கள் செலக்ட் பண்ணிக்க எந்த ஏரியாவை செலக்ட் பண்ணுறீங்க, எந்த passport ஆஃபீஸுக்கான ரீஜனல் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த இடத்துக்கு நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு போக வேண்டி வரும். ஆகவே பிரதானமாக நான் சொல்கிறது வந்து கொழும்பு அண்டிய பிரதேசங்கள் இருக்கிறார்கள் ஹெட் ஆஃபீஸுக்கு போகிறது பெஸ்ட் ஐடியா. ஏன்டா ஹெட் ஆஃபீஸில் பிரான்ச்சுக்குள்ளே போக வைக்க அங்கே வந்து உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து இந்த ஏஜென்ட்ஸ் மாதிரிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. நான் வந்து யாரையும் குறை சொல்ல இல்லை, ஆனால் வந்து உண்மையான விடயம் நடக்கிற விடயம் ஏஜென்ட்ஸ் மாதிரி நிறைய பேர் அவங்களுக்கு காசு கொடுக்க வேண்டி வரும். ஒரு ஏஜென்சிக்கு கூட நீங்கள் ஒரு ரூபாய் காசு கொடுக்கணும்னு சொல்லி எங்கேயும் வற்புறுத்த இல்லை, எங்கேயும் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு பேசிக்காக நாலேஜ் இருக்குமா இருந்தால் நீங்கள் பேசிக்காக சமாளித்து கொள்ளலும்னு சொன்னால் ஷுவராக உங்களால் செஞ்சு கொள்ளலும். முதலாக நீங்கள் கான்ஃபிடென்ஸை வச்சுக்கொள்ளுங்க. ஒரு கவர்மெண்ட் வேலை வந்து உங்களால் செஞ்சு கொள்ள முடியும். இன்றைக்கு இருக்கிற சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஸ்மார்ட் ஃபோன். ஸோ நீங்கள் ஸ்மார்ட் ஃபோனை வச்சுக்கொண்டு என்னென்ன தேவை விடயங்கள் தேவை இது எல்லாமே நீங்கள் தேடி பார்த்து கொள்ளலாம். ஆகவே அதை பேஸ் பண்ணி உங்களுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் ஒர்க்கு செஞ்சு கொள்ளலாம். தயவு செஞ்சு யாருக்கும் எந்த ஒரு ரூபாயும் கொடுக்க தேவை, இடையில இருக்கிற ஏஜென்சிக்கு காசு கொடுத்து உங்களோட வேலைகளை நீங்கள் செய்து கொள்ள வேணாம். அப்படி பழக்கவும் வேண்டாம். அப்படி பழக்க என்னென்னு சொன்னால் மற்ற மற்ற ஆட்களுக்கும் அதை காசு கொடுக்கறதுக்கான சுச்சுவேஷன் வேறு ஏற்படும். பெரிய ஒரு கஷ்டமான மாஃபியாவாக அது மாறப்படும். Right, okay. So நீங்கள் என்ன செய்கிறீங்க, உங்களுக்கான ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறதுக்கான டேட் வருது. இந்த டேட்டில் போய் நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்டை சப்மிட் பண்ணுறீங்க. ஸோ இந்த ஃபிங்கர் பிரிண்ட் கொடுக்க வந்து சரியான ஒரு நான் இப்போ ஹெட் ஆஃபீஸை வச்சு சொல்கிறேன். ஹெட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் முதலாவது மாடியில் தான் உங்களுக்கான, அதாவது passport இமிக்ரேஷன் ஆஃபீஸில் டிபார்ட்மெண்ட்டில் வந்து முதலாவது மாடியில் தான் உங்களுக்கான ஃபிங்கர் பிரிண்ட் ஏரியா இருக்குது. ஆக நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறதுக்கு வந்து லைனில் நிற்க தேவையில்லை. உங்களுக்கான டேட் வரைக்கும் முடிஞ்சளவு ஏர்லியாகவே மார்னிங்கே போனீங்கன்னு சொன்னால், மார்னிங் ஒரு 7 o'clock 8 அதுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான ஃபிங்கர் பிரிண்ட் லைனில் நிற்காம நீங்கள் நேரடியாக முதலாவது மாடியில் இருக்க டி செக்ஷனில் போய் உங்களுக்கான ஃபிங்கர் பிரிண்ட்டை நீங்கள் வைக்கலாம். நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிற அண்டைக்கு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்க ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துட்டு உங்களுக்கு சொல்லுவினம், இந்த டேட்டுக்கு வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் வந்து ப்ரூவ் பண்ணுங்க, டாக்குமெண்ட்ஸை வந்து சரி பாருங்கன்னு சொல்லுவினம். எங்களுக்கு அப்படி தந்த வேணும். எங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கான டேட் தந்தது வந்து டிசம்பர் 20ஆம் தேதி தந்துச்சுனோம். அதுக்கு பிறகு வந்து இன்றைக்கு இந்த 20ஆம் தேதி ஜனவரி 20ஆம் தேதி தான் எங்கள்கிட்ட வந்து எங்களுக்கு வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் சரி பார்க்கறதுக்கு வேறு சொல்லியிருந்துச்சுன்னா, ஸோ டாக்குமெண்ட் சரி பார்க்கறதுக்கு போவைக்கு தான் ஏற்பட்டிருக்க நிறைய பிரச்சனைகள் சமாளித்து எதிர்கொண்டிருந்தோம். அதில் முதலாவது விடயம் வந்து நீங்கள் டாக்குமெண்ட் சரி பார்க்கறதுக்கு சாதாரணமாக passport எடுக்கிறதுக்கு எப்படி போவீங்களோ அதே மாதிரி ஏர்லியாக நீங்கள் போகணும். நாங்கள் வந்து 5 o'clock morning 5 o'clock போய் லைனில் நின்றுட்டாங்களா, ஏன்னா சரியான க்ரௌடாக இருக்கும். இந்த பாஸ்போர்ட்டுக்கான டிமாண்ட் ஏன் இவ்வளவு டிமாண்ட் இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு உண்மையாகவே தெரியலை. இதில் என்ன விடயம்னு சொன்னால், ஒன்று வந்து வெளிநாடுகளுக்கு வேலைகளுக்கு போகிற ஆட்களுடைய எண்ணிக்கைகள் சடர்தியாக அதிகரிச்சிருக்குது. ஆகவே இதன் அடிப்படையில் வந்து பாஸ்போர்ட்டுக்கான கேள்வி அதிகரிச்சிருக்குது. சப்ளை வந்து நார்மலாக லிமிட்டட் வரையறுக்கப்பட்டதாக தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது ஒரு நாளைக்கு வந்து 2500 passport தான் இஷ்யூ பண்ணப்படுது. ஆகவே இதன் அடிப்படையில் தான் மேபி நான் நினைக்கிறேன், என்னுடைய கருத்து வந்து இவ்வாறான ரஷ் ஒன்று, இந்த கஷ்டம் ஒன்று இருக்குது, இவ்வளோ பெரிய கியூ ஒன்று passport ஆஃபீஸில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அவை இந்த passport ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் 5 மணிக்கு மார்னிங் 4 மணி 5 மணிக்கு போகணும். நான் எமர்ஜென்சி எடுத்த மெத்தட் நான் பிறகு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆகவே நீங்கள் 5 மணிக்கு இல்லை போனீங்கன்னு சொன்னால் அங்கே லைனில் நிற்கணும். நின்று அதுக்குள்ளே வந்து முதலாவதாக நீங்கள் டாக்குமெண்ட் செக் பண்ணுற அந்த டோக்கன் எடுத்து உள்ளே நீங்கள் போகிறதுக்கு டோக்கன் எடுத்து உள்ளே போவீர்கள். உள்ளே போனதுக்கு பிறகு உங்களுக்கான லைனில் நீங்கள் இருக்கணும். இருக்க முதலாவது உங்கள்கிட்ட செக் பண்ணுறது வந்து தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் சரியாக வச்சிருக்கிறீங்கன்றது மிக முக்கியமாக பார்க்கணும். இதில் முடிஞ்சளவு வந்து நான் திருப்பியும் டாக்குமெண்ட்ஸை சொல்கிறேன் பாருங்க. ஃபில் பண்ண சரியாக எழுத்துப்பிழை இல்லாமல் சரியாக ஃபில் பண்ணப்பட்ட அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்கள்கிட்ட இருக்கும். நம்ம பாஸ்போர்ட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் ஹார்ட் காப்பி வச்சுக்கொள்ளுங்க. தயவு செஞ்சு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருந்தால் கூட ஹார்ட் காப்பி வச்சுக்கொள்ளுங்க. ரெண்டாவது விஷயம் வந்து உங்களுக்கு என்ஐசியை வந்து வெரிஃபை பண்ணினேன். ஜேபிஓரால் சைன் பண்ண என்எஸ்சி காப்பி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஜேபிஓரால் சைன் பண்ணியிருந்தால் பெட்டராக இருக்கும். ஸோ மொழி பேப்பர் டிரான்ஸ்லேட்டர் இல்லாட்டி ஜேபிஓரால் சைன் பண்ணியிருக்கணும். ஆகவே நீங்கள் இதையும் வந்து எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இதுக்கு இங்கிலீஷில் வச்சுக்கொள்றது பெஸ்ட் ஐடியான்னு நான் சொல்லுவேன். இது ஏன்னா உங்கள் டாக்குமெண்ட்ஸ் இங்கிலீஷில் நீங்கள் எடுக்க ஃபாரினுக்கெல்லாம் போவீங்க, அது ஈஸியாக உங்களுக்கு சர்டிஃபை பண்ணிக்கொள்ள இயலும். ஆகவே இந்த ரெண்டாவது விடயம் என்எஸ்சிக்கு பிறகு நீங்கள் வச்சிருக்க வேண்டியது உங்களுக்கான ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ். முதலாவதாக நீங்கள் ஃபோட்டோவை உங்களோட டாக்குமெண்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்க முதலாவது ஃபோட்டோஸ்க்கான ஸ்லிப்பை வச்சுக்கொள்ளுங்க சரியா. இதுக்கு பிறகு நீங்கள் பே பண்ணதுக்கான ஸ்லிப்பை வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டுன்ற காப்பியை வச்சுக்கொள்ளுங்க. உங்கள்கிட்ட பாஸ்போர்ட்டை நீங்கள் ரினியூ பண்ண போறீங்கன்னு சொன்னால் கூட இப்போ இருக்கிற கன்செப்ட் வந்து அது புது passport எடுக்கிறதா தான் கன்செப்டாக இருக்கும். ஆகவே நீங்கள் புது passport எடுக்கிறதால நீங்கள் பழைய பாஸ்போர்ட்டையும் கையில் வச்சிருக்கிறது பெஸ்ட் ஐடியா, கட்டாயம் வச்சிருக்க வேண்டும். இவைகளை சரியாக ஆர்டரில் வச்சுக்கொள்ளுங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், இதில் மிக முக்கியமானது உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் 6 மாதத்துக்கு உட்பட்ட திகதியாக இருக்க வேண்டும். இதை கவனமாக கன்சிடர் பண்ணுங்க. நிறைய பேர் எங்களோட வந்து நிறைய பேர் வந்து பழைய பர்த் சர்டிஃபிகேட்டை கொண்டு வந்து அதை வந்து ரிட்டர்ன் கொண்டு போய் திருப்பி அதை புதுப்பிச்சு எடுக்கிறது நிறைய ஒரு கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு அங்கேயே டிரான்ஸ்லேட்டர் இருப்பினும் ஆனால் இருந்தாலும் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் அதுக்கு எக்ஸ்ட்ராவெல்லாம் பே பண்ண வேண்டி வரலாம். ஸோ இந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு உங்களோட டாக்குமெண்ட்ஸை வந்து அவையில் முதலாவதாக செக் பண்ணுவீங்க. ஆக முதலாவது செக்கிங் ஏரியாவில் போறீங்க, நீங்கள் செக் பண்ணுவீங்க. இதுக்கு பிறகு உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் கொண்டு ஃபோட்டோஸ் வெரிஃபிகேஷன் ஏரியாவுக்கு போவீங்க. அந்த ஃபோட்டோஸ் வெரிஃபிகேஷன் ஏரியாவில் உங்களோட ஃபோட்டோக்கான அக்னாலேஜ்மெண்ட்டை வந்து அவையில் அதில் செக் பண்ணி உங்களுக்கு உண்மையாக உங்களோட ஃபோட்டோ வந்து சரியாக ஆன்லைனில் அப்லோட் ஆகிருக்கான்னு சொல்லி சொல்லுவாங்க.
இதுக்கு பிறகு தான் உங்களுக்கான டோக்கன் கிடைக்கும். இந்த டோக்கனை கொண்டு நீங்கள் என்ன செய்வோம்னா முதலாவது மாடிக்கு போகணும். ஆக வடிவாக தெரிஞ்சு கொள்ளுங்க, முதலாவது மாடி தான் சாதாரண பாஸ்போர்ட்டுக்காரருக்கான இடமாக இருக்கும். இப்போ இந்த முதலாவது மாடிக்கு நீங்கள் போனதுக்கு பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய அடுத்த செக்ஷன் வந்து டி செக்ஷனுக்குள்ளே நீங்கள் போகணும். உங்களுக்கான டோக்கன் வந்து அங்கே டிஸ்பிளே ஆகும். அதாவது அங்கே இருக்கிற நம்பர்ஸ், டோக்கன் காட்டுற நம்பரில் டிவியில் வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ அதை டிஸ்பிளே ஆனதுக்கு பிறகு உங்களுக்கான நேரம் வந்ததுக்கு பிறகு நீங்கள் இதுக்குள்ளே டி செக்ஷனுக்குள்ளே போவீங்க. நீங்கள் டி செக்ஷனுக்குள்ளே போவேக்க உங்களோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா, வலது கை பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கவுண்டர் இருக்கும். அந்த இடத்துல தான் நீங்கள் உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வெரிஃபிகேஷன் செய்யணும். இந்த சந்தர்ப்பத்தில் வந்து மிக மிக முக்கியம். நான் ஏன் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கொண்டு போங்கன்னு சொன்னாண்டா, நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண டாக்குமெண்ட்ஸ், அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் உள்ள ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்குமா இருந்தால் அவைகள் இங்கே தான் சரிபார்க்கப்படும். நாங்கள் அப்ளை பண்ணிக்கு வந்து எங்களோட பேர்த் சர்டிஃபிகேட்டை வந்து பழைய பேர்த் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ இங்கே வந்து எங்களுக்கு சொன்னாங்க பேர்த் சர்டிஃபிகேட் நீங்கள் ரீ அப்லோட் பண்ணணும்னு சொல்லி. ஸோ நாங்கள் ரீ அப்லோட் பண்ண பேர்த் சர்டிஃபிகேட் கொண்டு போயிருந்ததால நாங்கள் ரீ அப்லோட் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இந்த ரீ அப்லோட் பண்ணினதுக்கு பிறகு தான் அது சரியான சொல்லி திருப்பி வெரிஃபிகேஷன் செய்யணும். இதுவும் ஓகேன்னு சொன்னால் நீங்கள் ஃபிங்கர் ஏரியாவில் போய் ஃபிங்கர் ஏற்கனவே ஆல்ரெடி எல்லாம் ஓகேன்னு சொல்லி செக் பண்ணி எல்லா விடயங்களும், அதாவது இந்த டாக்குமெண்ட்ஸ் தொடர்பான விடயங்கள் எல்லாமே சரியாக இருக்க நீங்கள் என்ன செய்யலாம் என்று சொன்னால் உங்களுக்கான ஃபைனல் passport எடுக்கிறதுக்கான டோக்கன் கிடைக்கும். ஆக உங்களுக்கு passport இஷ்யூ பண்ணுறதுக்கான டோக்கன் கிடைச்சதுக்கு பிறகு நீங்கள் இதை எடுத்துக்கொண்டு passport இஷ்யூ பண்ணுற இடத்துக்கு நீங்கள் வரணும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது மாடியிலையும் passport இஷ்யூ பண்ணுற இடம் இருக்குது. passport இஷ்யூ பண்ணுற இடத்துக்கு நீங்கள் வந்ததுக்கு பிறகு, I thought passport issue பண்ணுற ரெண்டாவது மாடியில் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் passport இஷ்யூ பண்ணுற இடத்துக்கு நீங்கள் வந்ததுக்கு பிறகு உங்களுக்கான அந்த டோக்கன், அதாவது passport ஃபைனலாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான டோக்கன் தந்திருப்பாங்க, நம்பர் தந்திருப்பினும் அந்த நம்பர் வந்து உங்களுக்கு இஷ்யூ பண்ணுற இடத்துல வந்து டிஸ்பிளே ஆகும். அங்கே இருக்க டிவியில் டிஸ்பிளே ஆகும். மோஸ்ட் ஆஃப் டைம் அவையிலும் அலௌன்ஸ் பண்ணுவிடும், நம்பர்ஸ் எதுன்னு சொல்லி அறிவிப்பிடும். அதே சந்தர்ப்பத்தில் டிஸ்பிளேயும் ஆகும். ஸோ சம்டைம் அவங்க இங்கிலீஷ்லையும் சிங்களத்தில் மட்டும் தான் சொல்லிவிடும். சில நேரங்கள் தமிழும் இருக்குது, இல்லைன்றதில்லை. ஆனால் நாங்கள் நம்பரை வச்சு டிஸ்பிளேல பார்க்குறது பெஸ்ட் ஐடியான்னு சொல்லுவேன். ஸோ passport வந்துட்டுதுன்னு சொன்னால் நீங்கள் அதற்கான பாஸ்போர்ட்டை போய் அங்கே கலெக்ட் பண்ணிக்கொள்ள முடியும். ஆகவே இதுதான் passport கலெக்ட் பண்ணுறதுக்கான ஸ்டெப்பாக இருந்தாலும் இது வந்து சின்ன ஒரு விடயம் இல்லை. குறைந்தது நீங்கள் 13ல இருந்து 10ல இருந்து 13 மணத்தியாலயங்கள் இந்த நான் கடைசியாக டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு நீங்கள் போகிற டேட்டில் இருக்கும். ஆகவே நீங்கள் passport ஆஃபீஸுக்கு முதலாவது ஃபிங்கர்ஸ் பிரிண்ட் வைக்க போறீர்கள், ரெண்டாவதாக நீங்கள் passport எடுக்க போவைக்க வந்து இவ்வளவு பிரச்சனைகளும் இருக்குது. உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சரியாக அப்லோட் பண்ணி கொண்டு போவாங்க. லஞ்ச், பிரேக்ஃபாஸ்ட், மேபி சம்டைம் வந்து டின்னருக்கும் காசை கொண்டு போயிருங்க. இது மிக முக்கியமான ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் 10ல இருந்து 13 மணித்தியால டைம் எடுக்கும் உங்களுக்கான passport கையில் கிடைக்கிறதுக்கு. நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் 2500 passport வழங்க போயினா passport ஆஃபீஸில் கியூ குறைஞ்சிட்டுன்னு சொல்லி. ஆனால் இந்த சாதாரண முறையில் நாங்கள் எடுக்கிற இந்த passport, நார்மல் சர்வீஸில் எடுக்கிற பாஸ்போர்ட்டுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அலைச்சல், மிகப்பெரிய ஒரு டென்ஷனான சுச்சுவேஷன் தான் அங்கே இருக்குது. பாவம் அங்கே வாராக்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து எப்படி செய்கிறது, இப்போ எங்கள்கிட்டயே நிறைய பேர் கேட்டீங்கன்னா எப்படி செய்கிறது எப்படி செய்கிறேன்னு சொல்லி என்னோட கதை கேட்கலாம். நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணாங்க, இதுக்கான வீடியோட தயவு செஞ்சு போடுங்க ஏன்னு சொன்னால் இது எதுவுமே இல்லைன்னு சொல்லி, எதுக்குமே இந்த தொடர்பாக நிறைய பேருக்கு இது நாலேஜ் இல்லைன்னு சொல்லி. ஆகவே இதுதான் இந்த சாதாரண முறையில் எடுக்கிற மெத்தட். ஸோ உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் சரியாக பார்த்துக்கொள்ளுங்க. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து passport ஆஃபீஸில் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கான ஒரு லிங்க் ஒன்று தருவாங்க. நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் டாக்குமெண்ட் ஸ்டார்ட்டில் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறதுக்கு முதல்ல நீங்கள் பேமெண்ட் எல்லாம் செஞ்சதுக்கு பிறகு உங்களுக்கான உங்களோட ஸ்டேட்டஸை பார்க்குறதுக்கான லிங்க் ஒன்று வரும். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் அதை செக் பண்ணிக்கொள்ளுங்க என்ன மாதிரியான லெவலில் இருக்குன்னு சொல்லி. ஆக உங்களோட பேமெண்ட் அப்ரூவாக இருக்குதா, ஃபோட்டோஸ் அப்ரூவாக இருக்குதா, உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்குதா, ஃபிங்கர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறீங்களா, இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுவேன். நாங்கள் எங்களுடைய நாங்கள் எங்களுக்கு வந்ததை நான் டிஸ்பிளேல உங்களுக்கு காட்டுவேன் இப்போ. ஆகவே இதெல்லாம் நீங்கள் வடியாக பார்த்துக்கொள்ளுங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டணும். ஆக அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கான ப்ராசஸிங் எந்த இடத்துல இருக்குது, கம்ப்ளீட் ஆகிட்டுதா இல்லையான்றதை பார்க்கணும். passport ரெடின்னு சொல்லிக்கும் ஃபைனலாக passport டிஸ்பேச் பண்ண உங்களுக்கு கையில் கிடைக்கும் வரைக்கும் எல்லா டீட்டெயில்ஸும் இந்த லிங்கில் சுவராக இருக்கும். ஆகவே இதை சரியாக பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ நான் அடுத்ததாக சொல்ல போகிறது வந்து எமர்ஜென்சி சர்வீஸில் நீங்கள் passport எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால், இந்த எமர்ஜென்சி சர்வீஸில் நீங்கள் passport எடுக்க வந்து முதலாவது நீங்கள் உண்மையான காரணம் அதை உறுதிப்படுத்துறதுக்கான ஆவணம் உங்களோட கையில் இருக்கணும். உதாரணமாக வெளிநாடுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா உங்களுக்கான வீசா காப்பியாக இருக்கணும், அல்லது உங்களுக்கான இப்போ அம்மா அப்பா போவீங்க அல்லது யாராவது போகிறீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு நீங்கள் எமர்ஜென்சியில் எடுக்கணும், உங்களுக்கான டிக்கெட்டு இருக்கணும், வீசா இருக்கணும். ஒரு நாட்டில் இருக்கிறீங்கன்னா அதுக்கான ஐடி இருக்கணும். அதாவது ஐடி மீன் க்ரீன் கார்டோ அல்லது வந்து passport, அந்த நாட்டுடைய passport அல்லது அந்த நாட்டுடைய எமரே ஐடிகள் ஐடென்டி கார்டு இருக்கணும், அந்த நாட்டுடைய ஐடென்டி கார்டு. எனவே உங்களோட எமர்ஜென்சி பர்பஸை உறுதிப்படுத்தக்கூடிய மாதிரியான ஆவணங்கள் கட்டாயம் இருக்கணும். இதை நீங்கள் எடுத்துக்கொண்டு நானெல்லாம் வந்து மார்னிங் 2 மணி, மார்னிங் மிட் நைட் 1:30க்கு இல்லைன்னு சொன்னால் 2 மணிக்கு நான் போகணும்னு நினைக்கிறேன் passport ஆஃபீஸுக்கு. அதில் இருந்து நான் அதை இந்த ப்ராசஸ் இவ்வளவு நார்மல் சர்வீஸுக்கும் எமர்ஜென்சி மெத்தட்லேயும் ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை. எமர்ஜென்சி அந்த நாளே உங்களுக்கு கையில் எல்லாம் கிடைச்சிடும். ஆகவே நீங்கள் என்ன செய்கிறீங்க, எமர்ஜென்சிக்கு 2 மணிக்கு மார்னிங் போனீங்கன்னா 6 மணிக்கு வரைக்கும் உங்களுக்கு நிப்பாட்டி அதுக்கு பிறகு தான் உள்ளே விடுவிடும். ஆகவே 6 மணிக்கு டோக்கன் எடுத்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னு சொன்னால் முதலாவது அவங்களோட எமர்ஜென்சி ரீசன் ட்ரூவானதான், உண்மையான்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. இதை உண்மையான செக் பண்ணதுக்கு பிறகு என்ன செய்வீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷன் ஏரியாக்குள்ளே நீங்கள் அனுப்புவீங்க. நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ஏரியாக்குள்ளே போனதுக்கு பிறகு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்குது, நான் ஏற்கனவே சொன்ன அதே டாக்குமெண்ட்ஸ் இங்கே இருக்கும். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் எடுக்க போறீங்கனால் இங்கே அடிஷ்னலாக வந்து பிள்ளைகளுடைய பர்த் சர்டிஃபிகேட், உங்களோட மேரேஜ் சர்டிஃபிகேட், அம்மா அப்பாண்ட NIC national identity card numbers, அந்த டீட்டெயில்ஸ் தொடர்பான டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷன் சரியாக இருக்கணும், எல்லாமே சர்டிஃபை பண்ணதாக இருக்கணும். இது இல்லாமல் பிள்ளைக்கு 6 மாதத்துக்கு முதல் எடுத்த பர்த் சர்டிஃபிகேட் சரியாக இருக்கணும். இவ்வளவுத்தோட பேரண்ட்ஸ் 2 பேருமே நீங்கள் விசிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இது மிக மிக முக்கியமானது.
ஃபாரின்ஸில் பேரண்ட் ஒரு ஆள் இருக்கிறீங்க, மற்ற ஆள் தான் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ஓசி ஒன்று நீங்களோட இங்கே இருக்க எந்த நாட்டில் இருக்கிறீங்க அந்த நாட்டினுடைய எம்பசி மூலமான என்ஓசியை வந்து நீங்கள் அங்கே ஹேண்ட் ஓவர் பண்ண வேண்டி வரலாம். ஆக இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு அங்கே வெரிஃபிகேஷன் முடிச்சதுக்கு பிறகு ஏற்கனவே நார்மல் சர்வீஸுக்கு சொன்ன அதே மெத்தடில் ஃபோட்டோ வெரிஃபிகேஷன் செஞ்சுட்டு அதுவும் அப்ரூவ் ஆனால் நீங்கள் இரண்டாவது மாடிக்கு இங்கே இப்போ போகணும். ஸோ எமர்ஜென்சி இருக்கிறது ரெண்டாவது மாடியில். அங்கேயும் நீங்கள் இதே மாதிரி டோக்கனுக்கு நம்பருக்கு வெயிட் பண்ணுறீங்க. உங்களுக்கான டோக்கன் வந்ததுக்கு பிறகு நீங்கள் அவர்கிட்ட போறீங்க. அங்கே வந்து டாக்குமெண்ட்ஸ்லாம் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கு பிறகு சின்னாக்களாக இருந்தால் அவர்களுக்கான ஃபிங்கர் பிரிண்ட் சர்வீசஸ் இல்லை, பெரியாக்கள்னு சொன்னால் அவர்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் சர்வீசஸ் அங்கே செய்வினம். அதுக்கு பிறகு பாஸ்போர்ட்டை இஷ்யூ பண்ணுவிடும். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து 10 மணித்தியாலம் இல்லை, நானெல்லாம் வந்து மார்னிங் 2 மணிக்கு போகணும், நான் ஈவினிங் 7 மணிக்கு தான் passport ஆஃபீஸ்லேருந்து வெளியில் வந்தேன் பாஸ்போர்ட்டை கையில் எடுத்துக்கொண்டு. ஆகவே இதில் மிக முக்கியமான விடயம் என்னோட வந்த இன்னொரு நாள் ஃபேஸ் பண்ண ஒரு ப்ராப்ளம் தான், இந்த ஃபோட்டோ வெரிஃபிகேஷன் செய்கிற இடத்துல நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஏற்கனவே போட்டிருப்பீர்கள், ஆனால் இப்போ நீங்கள் எமர்ஜென்சி சர்வீஸுக்கு போயிருப்பீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து ஆன்லைனுக்கான அப்ளிகேஷனை கேன்சல் பண்ணதை வந்து உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. ஏன்னா அவங்க இருக்கிறார்கள் வந்து சம்டைம் உறுதிப்படுத்தணும்னு சொல்லுவினோம், ஆனால் கேன்சல் பண்ணணும்னு சொல்லி உறுதிப்படுத்திவினோம், பட் அது நடந்திருக்கு. அதாக டபுள் செக் பண்ணிக்கொள்வது மிக மிக முக்கியமானது. இரண்டாவது விடயம், வடிவாக நீங்கள் தெளிவான ஸ்டெப்பை விளங்கி கொண்டு போங்க. ஏன்னா அங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸுக்கே சில பேருக்கு வந்து இப்போ நாங்கள் எல்லாம் கேட்க கேட்க வந்து சில பேருக்கு வந்து சரியான விளக்கங்கள் இல்லை, அவையில் வேறு வேறு இடங்களை சொல்லிவினோம், வேறு வேறு விதிகளை சொல்லிவினோம். ஆகவே ஒரு சரியான தெளிவொண்டு அங்கே இருக்கிற ஸ்டாஃபுக்கு செக்யூரிட்டிஸுக்கு அந்த சரியான தெளிவொண்டு இல்லை என்று தான் நான் என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஆகவே நீங்கள் அப்படி போவீங்களா இருந்தால் நீங்கள் சரியான ஒரு விடயத்தை விடிவாக தெரிஞ்சு கொண்டு போகிறது வந்து பெஸ்ட் ஐடியான்னு நான் சொல்லுவேன். ஆகவே passport எடுக்கிறதுக்கு வந்து குறைஞ்சது 10ல இருந்து 13 அதுக்கு மேலதிகமான ஹவர்ஸ் டைம் எடுக்கும், மணித்தியாலயங்கள் எடுக்கும். அவை நீங்கள் passport எடுக்க போகணும்னா இப்படியான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் சரியாக சரி பார்த்து கொண்டு போகிறது பெஸ்ட் ஐடியாவாக இருக்கும். பிழைகள் வராமல் கொண்டு போங்க. மற்றது ஸ்மார்ட் ஃபோன் ஒன்று கொண்டு போய்க்கொள்ளுங்க. ஏன்னா அது ஏன் முக்கியம்னு சொன்னால் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தால் நீங்கள் உடனே அந்த இடத்துலேயே உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கு பெஸ்ட் ஐடியாவாக இருக்கும். உங்களோட டாக்குமெண்ட்ஸ் வந்து ஸ்கேன் பண்ணி பிடிஎஃப்ல வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து HD குவாலிட்டியான ஃபோட்டோஸ்லையும் அதை வச்சுக்கொள்ளுங்க. சில இடங்களில் வந்து ஃபோட்டோ பிடிஎஃப்ஸ் அப்ரூவல் அக்செப்ட் பண்ணாட்டிக்கு நீங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணக்கூடியது மாதிரி இருக்கும். ஆக இதுவும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும். இலங்கையில passport நான் ஏற்கனவே நீங்கள் நினைக்கலாம் இந்த வீடியோ வந்து அரசாங்கத்துக்கு எதிராக போகிறோன்னு, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தை நான் சொல்கிறேன். ஆகவே எமர்ஜென்சி மெத்தடில் நீங்கள் passport எடுக்கிறனாலும் சரிதான், நார்மல் மெத்தடில் passport எடுக்கிறனாலும் சரிதான். இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம் உங்களுக்கான நேர விரயம்ன்றது சும்மா அப்படி தான் போகும்.
நேர விரயம்ன்றது வேஸ்ட், ஒரு 24 ஹவர்ஸ் வேஸ்ட் ஆகும் கட்டாயம். நீங்கள் தூங்க மாட்டீங்களா, அங்கால போய் இந்த அடுத்த நாள் வந்தும் டயர்டாக இருக்கும். இதில் விட பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். இதுலேயும் சின்ன பிள்ளைகளை கொண்டு போகிற ஆட்களுக்கு வந்து அங்கே சலுகையெல்லாம் பெருசாக இப்போ இல்லைன்ற நான் சொல்றேன். எனவே நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் சரியான தயார்படுத்தோட அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு சரியாக நீங்கள் கொண்டு போவீங்க உங்களுக்கான passport வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். passport எடுக்கிறதுன்றது பெரிய ஒரு டார்கெட், பெரிய அக்கம்ப்ளேஷன்ஸ். நான் இன்றைக்கும் பார்த்தேன், ஒரு பிரபலமான ஒரு நபர் வந்து போட்டிருந்தார், 13 ஹவர்ஸ் வெயிட் பண்ணி தான் அந்த passport அவர் எடுத்திருந்தான்னு சொல்லி. இந்த passport எடுக்கிற மெத்தட் வந்து நீங்கள் எமர்ஜென்சி மெத்தட்ல இருந்தாலும் சரிதான், சாதாரண மெத்தட்ல இருந்தாலும் சரிதான், இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கான ஏர்ஜென்ட் சுச்சுவேஷன் ஒன் டே சர்வீஸாக இருந்தாலும் சரிதான், டுவல் சிட்டிசன்ஷிப் நீங்கள் எடுக்கிற ஆட்களுக்கான டுவல் பார்ட்டிசன்ஷிப் passport நீங்கள் எடுக்க போறீங்கனாலும் அங்கேயும் சரிதான். இதுதான் உண்மையான ப்ராசஸ், இதுதான் ரியாலிட்டி. நாங்கள் அனுபவப்பட்டதை தான், நான் அனுபவப்பட்டதை தான் நான் இப்போ வந்து இங்கே ஷேர் பண்ணியிருக்கிறேன். மேலும் பல்வேறு தொடர்பான ரியல் லைஃப்பில் ரியல் விடயங்கள் எவ்வாறு இருக்குது, உங்களுக்கு ஏதாவது அரச சேவைகள், அரச திணைக்களங்கள் இடம்பெற சேவைகளை எவ்வாறு தெரிஞ்சு கொள்ளணும், எவ்வாறு நடைமுறைக்கு இருக்கணும்னு சொல்லி தெரிஞ்சு வேண்டும் என்று சொன்னால் Sasi slvlogsஉடன் இணைஞ்சிருங்கள். நான் இலங்கை மற்றும் இந்தியா தொடர்பான விடயங்களை தொடர்ந்து நான் பங்கிட்டு கொண்டிருக்கிறேன். நான் தமிழ்நாடு தொடர்பான விடயங்கள், தமிழ்நாட்டில் இடம்பெற மாற்றங்கள், அதே மாதிரி அங்கே இருக்கிற அந்த அரசு நடவடிக்கைகள் எப்படி செய்யணும், அதே மாதிரி வந்து கேரளா, இது தொடர்பான கேரளா மட்டும் இல்லாமல் இந்தியா பல்வேறு இடங்களில் இருக்கிற விடயங்கள் மற்றும் எனக்கு தெரிந்த ஏனைய நாடுகள் மலேசியா, சிங்கப்பூர் இவ்விதமான விடயங்களையும் ஏனைய வெளிநாடுகளிடம் பெறுகிற passport, visa application எப்படி செய்கிறது, உங்களுக்கான கிராட்டுவிட்டி எப்படி எடுத்துக்கொள்வது, உங்களுக்கான லேபர் ரூல்ஸ் என்ன இருக்குது, இது தொடர்பான விடயங்களையும் வழங்குறதுக்கு காத்து கொண்டிருக்கிறேன். ஸோ எதிர்வருங்காலங்களில் மிக மிக பயனுள்ள விடயங்கள் ஒவ்வொருவருக்கும், அதாவது தனியார் துறையிலேயா இருக்கலாம், அரசு துறையிலேயா வேலை செய்கிறவர்களுக்கான தேவையான பயனுள்ள விடயங்களை தான் நான் இங்கே என்னுடைய யூடியூப் சேனலில் வழங்கலாம்னு சொல்லி காத்திருக்கிறேன், பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் இணைஞ்சிருங்கள் Sasi slvlogsஉடன். முதல் முறை இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செஞ்சு ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா நீங்கள் ஆக்கள் மெம்பர்ஸ் எண்ணிக்கை எனக்கு கூட கூட தான் அது எனக்கு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். இன்றைக்கு கூட எனக்கு 5 மெம்பர்ஸ் எக்ஸ்ட்ரா சேர்ந்திருக்கணும். ஸோ இது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷன். ஸோ கண்டினியூவாக நான் வீடியோ போடுறதுக்கும் கண்டினியூவாக என்னுடைய சேனலை நீங்கள் பார்க்குறதுக்கும் Sasi slvlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, லைக் பண்ணலாம். உங்களுக்கான வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் அதை ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். ஆகவே தொடர்ந்து இணைஞ்சிருங்கள். இணைந்திருந்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.